புழல் மகளிர் சிறை காவலரை தாக்கியிருக்கிறார் நைஜீரிய நாட்டை சேர்ந்த பெண் கைதி. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
சென்னை புழல் மத்திய பெண்கள் சிறையில் வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண் கைதிகள் வந்து அடைக்கப்பட்டுள்ளனர். மோனிகா என்ற நைஜீரியா நாட்டை சேர்ந்த பெண் போதைப் பொருள் கடத்தல் வந்து வழக்கில் வந்து இந்த புழல் மகளிர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில வந்து சிறை வளாகத்தில் இருந்தபோது மோனிகா அறையில் இருந்து வெளியே வர முயற்சித்து பெண் சிறை காவலருடன் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் சிறை காவலர் சரஸ்வதி வெளியே அனுப்ப மறுத்துள்ளார். தனக்கு வீடியோ கான்பரன்ஸ் அழைப்பு இருப்பதாக கூறி வெளியே செல்ல வேண்டும் என கூறிய போது அதனை சரிபார்த்த பெண் காவலர் வந்து சரஸ்வதி வீடியோ கான்பரன்ஸ் வந்து எதுவும் இல்லை என கூறியுள்ளார். இதனால் வந்து ஆத்திரமடைந்த நைஜீரியா நாட்டு பெண் கைதி மோனிகா சிறை காவலர் வந்து சரஸ்வதியிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது தாக்கியதில் முகத்தில் வந்து காயம் ஏற்பட்டு அட்டுழியத்தில் ஈடுபட்டுள்ளார். நைஜீரியா கைதி மோனிகா தாக்கியதில் சிறை காவலர்கள் சரஸ்வதி முகத்தில் வந்து காயம் ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்ட சக காவலர்கள் வந்து நைஜீரியா பெண் கைதியை வந்து சிறையில் வந்து அடைத்தனர். சிறை காவலர் சரஸ்வதிக்கு சிறை மருத்துவமனையில் வந்து முதலுதவி அளித்துள்ளனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக புழல் மகளிர் சிறை ஜெயிலர் தரணி புழல் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் வந்து நைஜீரியா பெண் கைதி மோனிகா மீது கொலை முயற்சி உள்ளிட்ட 3 பிரிவுகள் வந்து வழக்கு பதிவு செய்து புழல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டு பெண் கைதி ஒருவர் சிறை பெண் காவலர் வந்து தாக்கிய சம்பவம் இந்த மகளிர் சிறையில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.